அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது விண்வெளி ஆராய்ச்சி பற்றின அதனுடைய முன்னேற்றம் முன்னேற்றத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு கவிதை. இந்நூற்றாண்டின் முதல் பொங்கலை இங்கே வைத்தோம், இறுதிப் பொங்கலை செவ்வாயில் வைப்போம். அப்போது கவியரங்கத்தை நிலத்தில் அன்று நிலவில் வைப்போம். எவ்வளோ ஒரு முன்னோக்கின சிந்தனை. இப்போது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து மா செவ்வாய் கிரகத்துக்கு போகிற மாதிரி அன்னைக்கு மக்கள் அனைவருமே அங்கே போய் அவங்களுடைய பண்டிகைகளை கொண்டாடுவோம் அப்படின்ற ஒரு சிந்தனையை வந்து இந்த கவிதையில் பதிவு செஞ்சுருக்காங்க. அடுத்தது வந்து இயற்கை சக்தி அப்படின்றது வந்து சூரிய சக்தி. அந்த சூரிய சக்தி வந்து என்றுக்குமே அதுக்கு வந்து நிலையானது ஒன்று அதுதான் அப்படின்றதுக்கான அடுத்த கவிதை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எரிபொருள் சிக்கனம் என்ற கூச்சல் எங்கும் இருக்காது, ஏனெனில் எரிபொருளே இருக்காது, சூரிய சக்தியே உம்மை சுமந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்மளுடைய வாகனங்கள் எல்லாமே வந்து சோலார், இப்போ வந்து பெட்ரோலை நோக்கி பெட்ரோல் வச்சு போகிற வண்டிகள், அப்புறம் பேட்ரி ஆப்ரேட்டட் வருது. இப்போ அது சோலார் பேனல் பேட்ரி ஆப்ரேட்டடாக வரும் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காரு. முடியுமா என்னும் முனகல் கேட்கிறது, இருபத்தோராம் நூற்றாண்டில் எல்லாம் முடியும், எல்லாமே முடியும், எதையும் சாதிக்கலாம் அப்படின்றதோடைய ஒரு ஆரம்பமாக இந்த கவிதை ரொம்ப நல்லா இருக்குது. அனைவருக்கும் நன்றி. கேட்டு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவு. Please do share and subscribe. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.